கோவை ஆஸ்ட்ரோ நேயர்களுக்கு வணக்கம். February 2025 மாதத்தின் 16ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை என்பது சூரிய பகவானுக்கு உரிய நாள். இன்று ஆரம்பிக்கும் காரியங்களில் தெளிவும் நம்பிக்கையும் அதிகரிக்கும். நன்மைகள் கிடைக்க சிலருக்கு தன்னம்பிக்கை முக்கியம். சிலருக்கு சிறிய சவால்கள் இருக்கும். இப்போது 12 ராசிகளுக்கும் February 16, 2025 அன்று எவ்வாறு இருக்கும் என்பதை பார்க்கலாம். மேஷம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு கிடைக்கும் வாய்ப்புகளை சிறப்பாக பயன்படுத்துங்கள். பணவரவு எதிர்பார்த்ததை விட அதிகமாக இருக்கலாம். குடும்பத்தில் மகிழ்ச்சி கூடும். அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு, அதிர்ஷ்ட எண் 9. சூரிய பகவானுக்கு அர்ச்சனை செய்யுங்கள். ரிஷபம் ராசி நண்பர்களே, உங்கள் குடும்ப உறவுகளில் சிறிய கருத்து வேறுபாடு ஏற்படலாம். பொறுமையாக பேசினால் பிரச்சனைகள் சரியாகும். வியாபாரத்தில் இன்னும் கவனமாக இருப்பது நல்லது. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை, அதிர்ஷ்ட எண் 6. விநாயகர் வழிபாடு செய்யுங்கள். மிதுனம் ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் தகவல் தொடர்பு, சந்திப்புகள், பயணங்கள் ஆகியவற்றில் முன்னேற்றம் காணலாம். உங்கள் தொழிலில் எதிர்பாராத சலுகை கிடைக்கலாம். அதிர்ஷ்ட நிறம் பச்சை, அதிர்ஷ்ட எண் 5. நவகிரக வழிபாடு செய்யுங்கள். கடகம் ராசி நண்பர்களே, பணவரவுக்கு எதிர்பாராத ஆதாயம் ஏற்படலாம். உங்கள் புதிய முயற்சிகள் வெற்றி பெறும். உடல் நலத்தில் சிறிய கவனம் தேவை. அதிர்ஷ்ட நிறம் நீலம், அதிர்ஷ்ட எண் 2. சந்திர பகவானை வழிபடுங்கள். சிம்மம் ராசி நண்பர்களே, உங்கள் தொழில் மற்றும் பணியிடத்தில் நல்ல மாற்றங்கள் வரும். உழைப்புக்கு ஏற்ற மதிப்பு கிடைக்கும். குடும்ப உறவுகளில் சிறிய புது மகிழ்ச்சி ஏற்படும். அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு, அதிர்ஷ்ட எண் 1. சூரிய பகவானை நமஸ்காரம் செய்யுங்கள். கன்னி ராசி நண்பர்களே, நீங்கள் முக்கிய முடிவுகளை எடுக்கும் முன் சரியான யோசனை செய்யுங்கள். நண்பர்கள் மற்றும் குடும்ப உறுப்பினர்களின் ஆதரவு கிடைக்கும். அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள், அதிர்ஷ்ட எண் 7. துர்க்கை அம்மனை வழிபடுங்கள். துலாம் ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் பணவரவு மற்றும் புதிய முதலீடுகளில் நல்ல முன்னேற்றம் காணலாம். ஆனால் செலவிலும் கட்டுப்பாடு தேவை. அதிர்ஷ்ட நிறம் கோரல், அதிர்ஷ்ட எண் 3. அஞ்சனை அஞ்சனை 14 என்ற துதியை சொல்லுங்கள். விருச்சிகம் ராசி நண்பர்களே, உங்கள் நட்பு வட்டத்தில் சில மாற்றங்கள் ஏற்படலாம். இன்று முக்கியமான முடிவுகளை தள்ளி வைக்கவும். குடும்ப உறவுகளில் அமைதி தேவை. அதிர்ஷ்ட நிறம் கருப்பு, அதிர்ஷ்ட எண் 8. காளி தேவிக்கு கருப்பு பூஜை செய்யுங்கள். தனுசு ராசி நண்பர்களே, தொழிலில் புதிய முயற்சிகளை